இப்ப நான் சொல்ல போற கருத்து தனி மனித அளவுலையும் இந்த உலக அளவுல நாடு அளவுல ரெண்டு லெவல்லையும் இந்த சத்தியம் தாங்க பரம சத்தியம். சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஒரு நாட்டை ஆயுதத்தால கண்ட்ரோல் பண்றது இல்ல சாங்ஷன்ஸ் மூலமா கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிற டைம் எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. ஒரு நாடு உருவாகுவதோ உருமாறுவதோ ஐடியா மூலமா மட்டும்தான் நடக்கும். அதே மாதிரிதான் உங்க வாழ்க்கை. உங்க வாழ்க்கையில இருக்கிற வறுமையே வேற ஒண்ணும் இல்ல, சொசைட்டி உங்க மேல போடுற சாங்ஷன். அந்த மாதிரி வறுமையினாலோ அல்லது இந்த இஎம்ஐக்காக உங்களுடைய எதிர்காலத்தை விற்க வைக்கிறது தான் உங்க மேல நடத்தப்படுற டாமினேஷன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் மீது நடத்தப்படுகிற போர் என்னன்னா, கன்சியூமரிஸ்டிக் லைஃப் ஸ்டைலுக்கு அடிமையாக்கி தேவையில்லாத கடனை பெற்று தேவையில்லாத பொருட்களை வாங்கி உங்கள் எதிர்காலம் முழுவதும் உழைத்து அவைகளுக்கான இஎம்ஐ கட்டிட்டு இருக்கிற இந்த லைஃப் ஸ்டைலுக்குள்ள நீங்க மூளைச்சலவை செய்யப்பட்டு அடிமையாக்கப்படுறீங்க இல்லையா, அதுதான் உங்கள் மீது தொடுக்கப்படும் போர். E M I is nuclear weapon. இந்த இஎம்ஐனாலேயோ இல்ல உங்க மேல சொசைட்டி போடுற சாங்ஷன்ஸ்னாலேயோ உங்களை அழித்து விட முடியுங்கிற காலம் முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கு மேல அதுல சிக்காதீங்க. அது மாதிரி பண்ணிட முடியாது. இப்போ நீங்க பண்ண வேண்டியது, தனி மனிதனும் தன்னுடைய ஐடியாஸ் மூலமா தான் தன்னை உயர்த்தி கொள்ள முடியும், தன்னை சுற்றி இருக்கின்ற உலகத்தை உயர்த்த முடியும். இந்த ஒரே ஒரு ஐடியாவை உள்வாங்கிடுங்க. நீங்கள் பரம்பொருள், தத்துவமசி, சிவத்வமசி, சோகம். இந்த ஒரே ஒரு சத்தியத்தை உள்வாங்கி விடுங்க. இயங்காமல் பார்ப்பவனை பார்த்திருந்தீர்களானால் பரமசத்தியம் தானாக விளங்கும். நீங்க அடைவதற்கு எதுவுமே இல்லைங்கய்யா, வெறும் நினைப்பதற்கு, விழித்துக் கொள்பவர், அதுக்கு தான் எல்லாமே இருக்கு. செய்ய வேண்டியதெல்லாம் அவ்வளவுதாங்க.